أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكيف أخاف ما أشركتم ولا تخافون أنكم أشركتم بالله أشركتم بالله ما لم ينزل به ما لم ينزل به عليكم سلطانا فأي الفريقين أحق بالأمن إن كنتم تعلمون. الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون. وتلك حجتنا آتيناها إبراهيم على قومه نرفع درجات من نشاء إن ربك حكيم عليم. ووهبنا له إسحاق ويعقوب كلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته داود وسليمان وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين. وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين. وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين. விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன்.
உங்களுக்கு ஒரு அத்தாட்சியும் இல்லாமல் நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்திருப்பதை பற்றி ஒரு சிறிதும் நீங்கள் பயப்படாதிருக்க, நீங்கள் இணை வைத்தவைகளுக்கு நான் எவ்வாறு பயப்படுவேன்? அச்சமற்றிருக்க நம்மிரு பிரிவினர்களில் மிக தகுதியுடையவர்கள் யார் என்பதை நீங்கள் அறிவுடையவர்களாக இருந்தால் கூறுங்கள். எவர்கள் நம்பிக்கை கொண்டு தங்கள் நம்பிக்கையுடன் இணை வைத்தல் என்னும் ஒரு அநியாயத்தையும் கலந்து விடவில்லையோ அவர்களுக்கே நிச்சயமாக பாதுகாப்பு உண்டு. அவர்கள்தான் நேரான வழியிலும் இருக்கின்றனர் என்று கூறினார். மேற்கூறப்பட்ட இவை நம் உறுதிமிக்க ஆதாரங்களாகும். இப்ராஹிம் தன் மக்களை தர்க்கத்தில் வெல்வதற்காக நாம் இவற்றை அவருக்கு கற்றுக் கொடுத்தோம். நாம் விரும்பியவர்களின் பதவியை நாம் எவ்வளவோ உயர்த்தி விடுகின்றோம். நபியே, நிச்சயமாக உங்கள் இறைவன் மிக ஞானமுடையவனாகவும் மிகுந்த அறிவுடையவனாகவும் இருக்கின்றான். நாம் இப்ராஹிம் ஆகிய அவருக்கு இஸ்ஹாக்கையும் அவருடைய மகன் யாக்கூபையும் சந்ததிகளாக தந்தருள் புரிந்தோம். இவர்கள் அனைவரும் நாம் நேரான வழியில் இவர்கள் அனைவரையும் நாம் நேரான வழியில் செலுத்தினோம். இதற்கு முன்னர் நூஹையும் அவருடைய சந்ததிகளாகிய தாவூத், சுலைமான், ஐயூப், யூசுப், மூசா, ஹாரூன் ஆகியோரையும் நாம் நேரான வழியில் செலுத்தினோம். நன்மை செய்பவர்களுக்கு இவ்வாறே நாம் நற்கூலி அளிக்கின்றோம். ஜக்கரியா, யஹ்யா, ஈசா, இல்யாஸ் ஆகியோரையும் நேரான வழியில் செலுத்தினோம். இவர்கள் அனைவரும் நன்னடத்தை உடையவர்கள். இஸ்மாயில், அல் யசா, யூனுஸ், லூத் இவர்களையும் நேரான வழியில் செலுத்தினோம். இவர்கள் அனைவரையும் உலகத்தில் உள்ள அனைவரின் மீதும் மேன்மையாக்கியும் வைத்தோம்.